எங்க 2 நாளாக வந்து பார்த்தா வீட்டில் ஆளையே காணுமே, எங்க பாட்டி போயிருந்தீங்க?
நான் ஆஸ்பத்திரி போய்த்தேன்ப்பா.
ஆஸ்பத்திரி போயிருந்தீங்களா? அதான்
ஆஸ்பத்திரி ஜிஹெச்சுக்கு போய்த்தாங்க, முடியலை என்னால். அதனால
நேற்றும் வந்து சாயங்காலம் பார்த்தா, நேற்று உங்களை பார்க்க முடியல இங்கே வந்து பார்த்தப்போ.
நேற்றுக்கு 6 மணிக்கு தான் ஆஸ்பத்திரியில் தான் இருந்தேன். 6 மணிக்கு தான்ப்பா வந்தேன் நேற்று.
சரி.
ஆமாம், அவர் வயசானவர் சொன்னார் வந்துட்டு போயிருக்கோம் அப்படின்னு.
சரிம்மா.
நான் சரி பார்க்குறேன் அப்படின்னுட்டு நான் சொல்லிவிட்டு பேசாமல் இருந்துட்டேன்.
சரி
இன்றைக்கி வீட்டிலையே இருக்கிறேன். இன்றைக்கி ஆஸ்பத்திரி போக வேண்டியது இன்றைக்கி நான் போகவே இல்லை, நாளைக்கு தான் போகணும்.
சரி, நாளைக்கு போவோம். நாளைக்கு போகணுமா?
நாளைக்கு போகணும்.
கவலைப்படாதீங்க.
ஆமாம்.
கோயம்புத்தூர் சேர்ந்த அசோக்குமார் தம்பி வந்து உங்களுக்கு தீபாவளி செலவுக்காக 5000 ரூபா பணம் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
உங்கள் புள்ள மாதிரி அப்பா அம்மாவுக்கு என்ன செய்வாங்களோ அது மாதிரி புது துணிமணி எடுத்து கட்டிக்கிட்டு நல்ல முறையில் கறி புளி வாங்கி சாப்பிடணும்னு கோயம்புத்தூர் தம்பி வந்து 5000 ரூபா பணம் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆமாம்.
தர்றேன், வாங்கிக்கங்க.
ஆ வாங்கிக்கிறேன்.
பாட்டி பாட்டி,
வா,
ஆ ஆ
உங்களுக்கு என்ன விருப்பமோ ட்ரெஸ் எடுத்துங்க, பட்டாசு வாங்கிங்க, கறி எடுத்துங்க, உங்களுக்கு என்ன விருப்பமோ 5000 ரூபாய்க்கு செலவு பண்ணுங்க.
என்ன விருப்பமோ அதை செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. துணிமணி எடுத்து புது துணிமணி எடுத்து கட்டியங்க.
பாட்டிக்கு கண்ணு கலங்குது இப்போ.
பாருங்க, எண்ணி தரேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. பாட்டி 10 நோட்டு 500 ரூபா நோட்டு இருக்குது, 5000 ரூபா இருக்குது இதில்.
ஆ ஆ கரெக்ட்.
இந்தாங்க வச்சுக்கோங்க.
ஆ
ரெண்டு பேரும் நல்லா புது துணி எடுத்துக்கங்க. தீபாவளிக்கு கறி புளியாக வாங்கி என்ன தேவையோ அதை சமைச்சு சாப்பிடுங்க.
நல்ல இது நல்லா இருக்குது.
சாப்பிட்டு பட்டாசு வேணாலும் வாங்கி கொளுத்தி சந்தோஷமாக கொண்டாடுங்க.
இந்த பணம் கொடுத்த தம்பி அசோக்கு தம்பி புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும். எல்லாம் ரொம்ப நம்ம சந்தோஷமாக இந்த கிழவனுக்கு நான் வயசானவருக்கு ஒரு வேட்டி சட்டை எடுத்து ஒரு கறிப்புளியை எடுத்து வச்சு நான் ஆக்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த அசோக்குங்கிற தம்பி எனக்கு நல்ல விதமாக நல்ல அலோகமாக அமோகமாக வாழணும்.
அவங்க அதான் பாருங்க பாட்டி, யாருன்னு தெரியாது. நீங்கள் அவங்கள பார்த்ததில்ல, அவங்க உங்களை பார்த்ததில்ல.
ஆமாம், நான் ஆமாம்
நீங்கள் பெக்காத பிள்ளையா இருந்து உங்களுக்கு செஞ்சுருக்காங்க உதவி.
ஆமாம் ஆமாம். நான் பெக்கவும் இல்லை போகவும் இல்லை, யாரோ எனக்கு உதவி செய்கிறியா அசோக்கு தம்பி. ரொம்ப கண்ணு ரொம்ப சொல்லவும் முடியலை தம்பி, அவ்வளோ ஒரு இதாக இருக்கிற என்ன நீங்கள் நல்லா இருப்பியா. ஓகே, இவ்வளோத்துக்கு எனக்கு தர்மங்கள் செஞ்சுருக்கிறியா, நல்லா இருப்பியா. ஆயிரம் காலத்துக்கு உங்கள் புள்ள குட்டி போக்குவரத்து எல்லாரும் அமோகமாக இருக்கிறியா. எனக்கு நல்ல விதமாக ஒரு கறிப்புளி எடுத்து ஆக்கி நல்ல விதமாக நான் ஒரு வேட்டி துணி வேண்டி ஒரு புடவை எடுத்து கட்டிக்கிட்டு அமோகமாக அமோகமாக சந்தோஷமாக நல்லா அழுவியா தம்பி. இந்த வருஷம் தீபாவளி தம்பி அசோக தம்பி நல்லா சந்தோஷமாக அமோகமாக ஆடுறாரு. சாமி கும்பிட்றாண்டி நல்லா புது துணிமணியெல்லாம் எடுத்து கட்டிக்கிட்டு ஒரு கறிப்புளியை வாங்கி ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டு நல்லா இருப்பியா.
பாட்டி, உங்களை சந்தோஷப்படுத்துறது இந்த அசோகுமார் தம்பி தான். நல்லா வேண்டிங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்குன்ட்டு.
ஆமாம், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் அசோக தம்பி. உங்கள் குடும்பம் அமோகமாக சந்தோஷமாக உங்கள் பேர புள்ள குட்டி டாட்டி பிள்ளையெல்லாம் அமோகமாக அமோகமாக சந்தோஷமாக அந்த ஆண்டு காலத்துக்கு இருக்கணும் தம்பி. நான் அந்த மறக்கவே இல்லை. அதுக்கே கொடுத்தாக்கா சாப்பாட்டை நான் அன்னைக்கு நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்கேன். நல்லா இருப்பியா.
ஐயா, அந்த அசோகுமார் தம்பி சொல்ல விரும்புகிறீங்களா?
அசோக்குமார் தம்பி பணம் கொடுத்துருக்காங்க 5000 ரூபா.
ஆ,
அவங்களுக்கு ஒரு வாழ்த்து நன்றி சொல்லுங்களேன்.
நன்றி, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கணும் நீங்கள், நல்லா இருக்கணும் நீங்கள், அமோகமாக நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும்.
ஐயா கோச்சிக்காதீங்க, நேற்று நீங்கள் வந்துட்டு இப்போ உங்கள்கிட்ட நான் பணம் கொடுக்கணும்னு நினச்சி கோச்சிக்காதீங்க.
சரி சரி, ஆமாம் ஆமாம்,
பாட்டி இருந்தாங்கன்னா 2 பேரும் வச்சு கொடுத்தா சந்தோஷமாக தம்பி சந்தோஷப்படுவாப்புல.
சரி சரி, அது ஆமாம், அதான் சரி, வாங்க வாங்க.
நான் உங்கள்கிட்ட கொடுத்து போயிட்டேன்னு வச்சுக்கிங்க, அது பாட்டிக்கு தெரியாது, அதனால தான் வரட்டுன்னு போயிட்டேன். சரி, சந்தோஷமாக கும்பிட்றீங்களா?
சந்தோஷம் சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷம் அசோகம் தம்பி, சந்தோஷமா நான் நல்லா தம்பா ஆகி சாமி கும்பிட்றேன் அசோகம் தம்பி.
உண்மை. ம்,
நல்லா
இந்த மாதிரி முடியாதவங்களுக்கு, கஷ்டப்படுற
அருமையாக இருக்கும்.
ஆமாம்.
ம்.
குடும்பத்துகளுக்கு வந்து உதவி பண்ண கோயம்புத்தூரை சேர்ந்த அசோக்குமார் தம்பிக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் சேனல் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.